ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு national cassette radio plus F M தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இப்போ நம்மக்கிட்ட இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பிராண்ட் எஃப்எம் இருக்குது. F M, A M, S W one, S W two இருக்குது. அது இல்லாமல் கேசட்டும் ஒர்க் ஆகுது. கேசட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாய்ஸ் சவுண்ட் வர மாதிரி ஃபீல் ஆகுது. மற்றபடி கேசட்டுமே ஒர்க் ஆகுது. இந்த எஃப்எம் ரேடியோவில் பார்த்தீங்கன்னா நாலு இதுலேயுமே எஃப்எம்ஸ் கிளியராக இருக்குது. நாலு பே பேண்ட்லுமே நிறைய பேர் வந்து எஃப்எம் ரேடியோவில் எஸ்டபிள்யூ எஸ்டபிள்யூ டூலாம் கேட்டுட்டு இருந்தீங்க. அவங்களுக்கு இது நல்லாவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வன்சி லிமிட்டடாக தான் கிடைக்குது. ஏன்னா நம்ம எஸ்டபிள்யூ எஸ்டபிள்யூ ஒன்லாம் நம்ம யூஸ் பண்ணலை. அதனால அதோட ஃப்ரீக்வன்சி நம்பர்ஸ் நமக்கு தெரியல. அதனால நம்மளால் கர எக்ஸாக்டாக செட் பண்ண முடியல. பட் ஆனால் நிறைய சேனல்ஸ் அதில் நம்மளுக்கு கிடைக்குது. மேபி உங்களோட ஏரியாவில் அது நல்லா எக்ஸாக்டாக கிடைச்சிச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணலாம். எஃப்எம் ஏஎம் நல்லாவே இருக்குது. சவுண்ட் கிளாரிட்டி பிரமாதமாக இருக்குது. ஏன்னா நான் வந்து இதில் ஒரு forty percent thirty five percent volume use பண்ணுறேன். நல்லாவே இருக்குது, நல்லா லவுடாகவும் இருக்குது. இது வந்து ஆக்சுவலாக ஸ்டீரியோ. ஆனால் ஸ்டீரியோ ஒர்க் ஆகுதா இல்லையான்ற எக்ஸாக்டாக என்னால் சொல்ல முடியல. ஏன்னா அது லைட் எரியும். என்கிட்ட இன்னொரு மாடல் இருந்துச்சு, அது லைட் எரியும். பட் ஆனால் அது லைட் எரியல. பட் சவுண்ட் சேஞ்சஸ்லேயும் எதுலேயும் தெரியல. பட்டனை வந்து மோனோ ஸ்டீரியோவில் போடும்போது ஹெட்செட்டில் எடுக்கும்போது ஸ்டீரியோ கிடைக்குது. உங்களுக்கு யாருக்காவது இந்த ரேடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நிறையா பிளேயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்எம் ரேடியோ இந்த மாதிரி cassette டைப்பில் இருக்கிறதுல எனக்கு ஸ்டீரியோ அவுட்டு வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு எல்லாமே இது நல்லாவே சூட் ஆகும். இந்த ரேடியோ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா விலையில இப்போ நம்ம கிட்ட இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா இதை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நிறைய பேர் வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் இருந்து நம்மகிட்ட எஃப்எம் ரேடியோஸ் வாங்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எல்லாருமே நமக்கு மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கலாம். ஏன்னா நிறைய நம்ம எதிர்பார்க்கல இவ்வளோ பிளேயர்ஸ் வந்து ஆல் ஓவர் இந்தியாவில இருந்து ஒரு ஒரு ஏரியாவில இருந்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து நம்மகிட்ட கேட்பீங்கன்ட்டு. பட் ரொம்பவே சந்தோஷம். மேற்கொண்டு நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய எஃப்எம் ரேடியோஸ் வெயிட்டிங்ல இருக்கு. ஒன்று ஒன்று நான் பப்ளிஷ் பண்ணுறேன்.
बीस प्रतिशत ज्यादा इफेक्टिव है। पैदल चलने वालों को सुरक्षित।
சந்தோஷமடைந்தது. பல்லாலும் நகத்தாலும் மிட்டாய்த் தாள்களை உரித்து அவற்றை நரநரவென்று கடித்து சாப்பிட்டது.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.